ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இன்றைக்கி பார்த்திங்கன்னா தங்கத்தோட விலையும் வெளியூட விலையும் குறைஞ்சிருக்கு வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்டு நம்ம எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஒரு கிராமுக்கு எட்டு ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு ஒரு சவரனுக்கு அறுபத்தி நாலு ரூபா குறைஞ்சிருக்கு தற்போதைய நிலவரத்தின்படி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு ஒரு கிராமுக்கு பதினோரு குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலு ஒரு சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு தற்போதைய நல்ல வரத்து இன்படி டுவெண்ட்டி டூ கரெட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஒரு சவரனுக்கு எண்பது ரூபா வரைக்கும் தங்கத்தொட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க